சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 7வது திருப்பதிகம் திருவெம்பாவையில் 9வது பாடலை சிந்திப்பதற்கு இறையருள் இன்று சிவபெருமான் நமக்கு வழங்கியுள்ளார். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி பொருள் பகிர்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் கடந்த 8 பாடல்களும் துயிலடை பாடல்களாக அமைந்தது. இந்த 9வது பாடலிலிருந்து மீதமுள்ள பாடல்கள் சன்னதிக்கு சென்று சிவபெருமான் முன்பு நின்று தாங்களுக்கு வேண்டியதை பெருமானாருடைய புகழ்ச்சியை சொல்லி அவருடைய அருட்குணங்களை சொல்லி தனக்கு வேண்டியதை வரமாக கேட்கிறார்கள் என்பது இந்த பாடல் அடுத்தபடியாக உள்ள மீதமுள்ள பாடல்கள் எல்லாம் அமைய பெற்றிருக்கின்றன. இந்த பாடல் பாவை நோன்பு அப்படின்னா கன்னி பெண்கள் மட்டும்தான் இந்த நோன்புக்கு இருக்கணும், அவங்க தான் பாடணும் அப்படிங்கிறது ஒன்றும் ஐதீகம் இல்லை. மனம் முடிந்தவர்களும் அனைவருமே நல்ல கணவன் வேண்டும், எனக்கு நல்ல மனைவி வேண்டும், என்னுடைய இதுக்கு பிறகு எனக்கு எல்லாம் நன்மையாகவே அமைய வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், நல்ல செழிப்பாக நாங்கள் வாழ வேண்டும் என்ற அளவிலே பெருமானாரிடத்தில் நோன்பிருந்து நாம் வரங்களை பெறுவது போல இந்த பாடல் அமைய பெற்றிருக்கிறது. மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்கெல்லாம் அருளிவிட்டு சொத்தாக நமக்கெல்லாம் இதை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். ஆக இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நாங்கள் எல்லாம் சிவபெருமானாருடைய அடியார்களை கணவனாக கொள்ள வேண்டும். பெருமானே, எங்களுக்கு அமைய பெறுகின்ற கணவன்மார்கள் எல்லாம் சிவனடியார்களாக இருந்துவிட்டால் நாங்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் அதற்கு மேலும் நாங்கள் சிவத்தொண்டுகளை செய்வோம். ஒருவேளை சிவனடியார்கள் அல்லாதவர்கள் எங்களுக்கு கணவனாக வாய்த்துவிட்டால் நாங்கள் சிவத்தொண்டுக்கு எங்களுக்கு இடையூறு வந்துவிடுமே என்று சிவபெருமானாரிடம் நல்ல கணவன் எனக்கு உங்களுடைய அடியார் தான் எனக்கு கணவனாக வர வேண்டும் அப்படின்னு இந்த பாடல்ல ஒரு அற்புதமான கருத்தை இங்கே வேண்டுகிறார்கள் பெண் சிவனடியார்கள். தெரிந்தளவில் முதலில் பாடலை பாடுகிறேன். திருச்சிற்றம்பலம்.
முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீர் அடியோம், உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ, உன்னடியார்த்தால் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், உன்னடியார்த்தால் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் புகந்து, அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் புகந்து, சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே இன்ன வகையே எமக்கெம் கோணல்குதியே என்ன கூரையோ இலோ மேலோர் எம்பாவாய், என்ன கூரையோ இலோ மேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் இங்கே சொல்றாரு. நாவுக்கரசு பெருந்தகையாரோ முளைத்தானே எல்லாருக்கும் முன்னே தோன்றி அப்படிங்கிறாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளோ முன்னவன் எங்கள் பிரான் அப்படிங்கிறாரு. இவரு முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளேங்கிறார். அதாவது முன்னாடி உள்ள பழமையான பொருள்களுக்கு எல்லாம் அதுக்கு முந்தைய பழைய பொருளாக இருக்கின்றான் சிவபெருமான். முதலில் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி வடிவாக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல்ல முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே, அதாவது முன்னாடி உள்ள எல்லா பொருள்களுக்கும் அதுக்கு முன்பாகவே இருக்கக்கூடியவன், என்றைக்கும் நிலைத்து பெருமான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அப்படிங்கிற ஒரு பொருளை இங்கே வைக்கிறார். அருளாளர்கள் அனைவரும் இதைத்தான் நமக்கு சொல்கிறார்கள், அருளுகிறார்கள். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய பொருட்கள் பின்னை புதுமைக்கும், இதுக்கு பிறகு எத்தனை பொருட்கள் புதுமையாக வந்தாலும் பேர்த்தும் அப்பெற்றியனே, அந்த புதுமைக்கெல்லாம் புதுமையாக இனி வரக்கூடிய பொருளுக்கு புதுமையானவன், இதுக்கு பிறகு வரக்கூடிய பொருள்களுக்கும் புதுமையை பெற்றிருப்பவன் அப்பெற்றியனே, பேர்த்தும் அப்பெற்றியனே அப்படிங்கிறாரு சுவாமி. இந்த பெண்கள் எல்லாம் காலையில எழுந்துவிட்டு, அனைத்து பெண்களும் இப்பொழுது எழுந்து விட்டார்கள். அனைவரும் நீராடி விட்டு சிவபெருமான் சன்னதிக்கு சென்று சிவன் கோவிலிலே சிவபெருமான் திருமுன்பு நின்று அவருடைய பெருமையை சொல்லி பாடுகிறார்கள். முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம் அப்படிங்கிறாங்க. சிவபெருமானே, உன்னை நாங்கள் பிரானாக பெற்றோம், ஆகையினாலே உன்னுடைய சீரடியோம் ஆகிவிட்டோம். சீரடியோம்னா ரொம்ப உயர்ந்த அடியார்கள், சீர் சிறப்புமிக்க அடியார்கள், புகழ்மிக்க அடியார்களாக நாங்கள் ஆகியிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு நாங்கள் உன் அடியார் தாழ் பணிவோம். இந்த அடியார் என்கின்ற தன்மையை எங்களுக்கு கொடுத்து விட்டாய் பெருமானே, அப்படிப்பட்ட நாங்கள் உன் அடியார் தாழ் பணிவோம். இந்த உன்னடியார் தாழ் பணிவோம் என்று சீர் அடியார்கள் எல்லாம் சொல்கின்றதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு சிந்தனை தோன்றுகிறது அடியார்களுக்கு. என்னன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வரலாறு அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் தெரிந்ததே. ஆக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் தியாகராசா பெருமானுக்கு தோழன்மையை தந்தோம் என்று சொல்லிவிட்டார். நமக்கு தோழன் தானே என்ற ஒரு கர்வத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விட்டு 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 என்று இங்கே இருந்து நேர தியாகேச பெருமானை பார்ப்பதற்காக செல்கிறார். செல்கின்ற வழியிலே விறன்மிண்ட நாயனார் தேவாசிரிய மண்டபத்தில் அடியார்களோடு அமர்ந்திருக்கிறார். அவர் அங்கிருந்து வர்றது வந்து வந்து கேட்கிறாரு, யாருப்பா இவர், இவர் அடியாருங்கிறீங்க, அடியார்களை வணங்காமல் நேராக தியாகேச பெருமானிடம் செல்கிறாரே, யார் இவர்? இவர் பேர் சுந்தரமூர்த்தி, இவர் ஆண்டவனின் தோழமையை பெற்றவர், ஆகையினாலே போகிறார். ஆறாக இருந்தாலும் அடியாரை முதலில் வணங்கிவிட்ட பிறகேதான் ஆண்டவனை வணங்க வேண்டும் என்பது தெரியாத அடியார் யார் அவர்? அவரை நான் உள்ளே விடமாட்டேன் என்று அவரை நீயும் புறவு அப்படி என்று சொல்லிவிடுகிறார். சிவபெருமான் என்னுடைய தோழர், அதனால் நான் உள்ளே சென்று விட்டேன், என்னை மன்னிக்கவுங்கிறார். இல்லை இல்லை, அந்த சிவபெருமானையும் நான் புறவு, சிவபெருமானுக்கும் புறவு, உங்க ரெண்டு பேர்த்தையுமே நான் வெளியே நிப்பாட்டிடுறேன் என்று கோபப்படுகிறார் இந்த விறன்மிண்ட அடியார். அப்புறமா சிவபெருமான் வந்து என்ன சொல்றாருன்னா, எப்பா நானே அடியாருக்கு அடியவன். ஆகையினால இங்க இருக்கிற அடியார்களை முதல்ல நீ வணங்கி விட்டு அதுக்கு பிறகு நீ உள்ள வாப்பா, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. பெருமானே, நான் என்னத்தை சொல்லி பாடுவேன், எதை திடீரென்று பாட சொன்னால் பாடுவேன்? அடியார்களை வணங்க வேண்டும் என்ற ஆசை என்னிடம் உள்ளது. நான் ஏற்கனவே உங்களிடம் பலமுறை வேண்டியிருக்கிறேன் அனைத்து அடியார்களையும் வணங்க வேண்டும் என்று. ஆனால் இப்பொழுது என்ன சொல்லி நான் இவர்களை வணங்குவது என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது என்பதுதான். என்ன செய்யறது, எல்லாத்தையும் உனக்கு நானே சொல்லும்படியா போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு தான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற அடியெடுத்து கொடுத்து அந்த அடியார்களை வணங்கி விட்டு அதன் பிறகே கோயிலுக்குள் சென்று சுவாமியை தரிசனம் செய்தார் என்பது வரலாறு. அப்ப அந்த வரலாறை இங்கே நாம் நினைவு கூற வேண்டும். உன் அடியார் தாள் பணிவோம், உன்னை பிரானாக பெற்ற உன் சீர் அடியோம். உன் அது சிவபெருமானுக்கு அடியாராக இருக்கிற அனைவருமே சீர் அடியார்கள். அப்படிப்பட்ட சீர் அடியாராக நாம் தகுதி உள்ளவர்களாக இருந்து நாம் முதலில் அடியார்களை வணங்க வேண்டும், அவர்களுடைய தாழ் பணிய வேண்டும் என்பதை இங்கே மாணிக்க வாசக பெருந்தகையாரும் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறார். இந்த பாடல்ல அதுதான் வருது. இந்த பெண்கள் போய் சுவாமிகிட்டே அதுதான் கேட்கிறாங்க. உன் அடியார் தாழ் பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவராவார். அதாவது எனக்கு சிவன் அடியார்கள் கணவராக அமைந்து விட்டார் என்றால் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். பாங்குன்னா அவர்கள் சொல்வதை விருப்பத்தோடு நாங்கள் செய்வோம். அப்படிப்பட்டவர்கள் அன்னவரே என் கணவராவார். எனக்கு அந்த மாதிரி ஒரு கணவரை சிவன் அடியார்களையே எனக்கு கணவர்களாக நீ எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் பெருமானே என்ற அளவில இந்த பெண்கள் எல்லாம் சிவபெருமானாரிடத்துல போய் வேண்டுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள், நோன்பு செய்து உருகி கேட்கிறார்கள். அதுதான் இங்கே வந்து சொல்றாரு. ஆங்கவர்க்கே உன் அடியார் தாழ் பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அவரே எம் கணவராவார் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி எனக்கு கணவனை நீங்கள் தந்து விட்டால் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்ங்கிறாரு. எங்களுக்கு சிவனடியார்கள் கணவனாக அமைந்து விட்டால் அவர் என்ன சொன்னாலும் அதை நாங்கள் விருப்பத்தோடு சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்ங்கிறாரு. ஒரு சிவனடியாரை திருமணம் செய்து கொண்டால் அவரோடு சிவாலயங்களுக்கு செல்வது, சிவ பூஜை செய்வது, சிவமந்திரங்களை உச்சரிப்பது, சிவத்தொண்டு செய்வது, அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பது, இது போன்ற செயல்களை சிவனடியார்கள் செய்வார்கள். அப்படி எங்களுக்கு சிவன் அடியார்கள் கணவனாக கிடைத்து விட்டால் நாங்கள் அவர் சொன்ன சொல்லை பரிசாக நினைத்து தொழும்பாய் பணி செய்வோம். இதுக்கு சின்ன உதாரணம் யாருன்னா நம்ம காரைக்கால் அம்மையாருடைய திருவடியை வணங்கி அவங்களை இப்ப சிந்திக்கணும். ஏன்னா காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு அடியார் பெருமக்களுக்கு தெரியும், முழுசும் சொல்ல வேண்டாம். ஆக அவருக்கு நல்ல செல்வந்தர் தான், மனமுடித்து வைத்தார்கள். ஆனால் அவரை மணமுடித்தவருக்கு சிவ மீது அன்பு இல்லை. அப்ப என்ன ஆகிப்போச்சு, இந்த அம்மையார் வந்து சமையலறையிலே சிவபெருமானை வணங்கி மாம்பழத்தை பெறுகிறாள். அம்மையார் மாம்பழத்தை வாங்குறாங்க. அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஓஹோ, உங்க சிவபெருமான் வந்து மாம்பழம்லாம் வேற கொடுப்பாரா அப்படின்னு ரொம்ப இதுவாக கேட்கிறார், கேலியாக. மீண்டும் போய் அம்மையார் வந்து சிவபெருமானே இப்பொழுது இன்னொரு பழமும் எனக்கு வேண்டும் என்ற வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். ஆக அடியார்களை அல்லாத அவர்களை திருமணம் செய்து கொண்டால் சிவப்பணி செய்ய முடியாது என்ற வகையில் இங்கே அவங்க வந்து வேண்டுகிறாங்க. அப்படி எங்களுக்கு சிவனடியார் தான் வேண்டும், அப்படி சிவனடியார் அல்லாதவர்கள் வந்தால் உனக்கு பணி செய்வதில் தடைப்படுமே என்ற ஒரு எண்ணத்திலே இங்கே வந்து அவர்கள் அவர் சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், எங்களுக்கு அவர்கள்தான் கணவராக வேண்டும் அப்படிங்கிறாங்க. இன்ன வகையே எமக்கு என்கோ நல்குதியேல், பெருமானே இவைகளையெல்லாம் நீங்கள் எனக்கு அருள் செய்து விட்டீர்களேயானால் எந்த குறையும் இல்லாதவர்களாக நாங்கள் வாழ்வோம், என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாட்டில் அழகாக மாணிக்க வாசக பெருமான் எனக்கு இதெல்லாம் வேணும், சிவனடியார்கள் கணவனாக வேண்டும், அவர்கள் கணவனாகிவிட்டால் நாங்கள் உனக்கு சிவத்தொண்டு செய்வோம், அவர்களை நாங்கள் அடிபணிவோம், இதெல்லாம் பெருமானே எனக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எங்க வாழ்க்கையில இதுக்கு பிறகு ஒரு குறையும் இல்லை, உங்களுக்கு பணி செய்வதை தவிர எங்களுக்கு பணி செய்து கிடப்பதே என் கடன், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்ற மாதிரி உங்களுடைய திருவடிகளை நாங்கள் பாடிக்கொண்டும் உனக்கு வழிபாடு செய்து கொண்டும் அடியவர்களை வணங்கிக் கொண்டும் நாங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வோம் என்று நமக்கு மாணிக்க வாசக பெருந்தகையார் சிவ வழிபாட்டினால் நமக்கு ஒரு நன்மையே அதிகமாக கிடைக்கும், அதுவே தான் நம்மளுடைய வாழ்க்கை, வாழ்தலே வழிபாடு என்பது போல இங்கே நமக்கு அருளுகிறார். இந்த வகையிலே இந்த பாடலை இன்றைய தினம் நிறைவு செய்து கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவ நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.